Pollachi அடுத்துள்ள கிணத்துக்கடவு பகுதியில் கூட்டு குடிநீர் குழாய் உடைப்பு ஏற்பட்டுள்ளது. தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் சக்திவேல். சக்திவேல், விவரங்களை பதிவு செய்யலாம். எப்படி உடைந்தது குழாய்?
பாலவேல், அதாவது கோவை மாவட்டம் Pollachi அருகே உள்ள அம்பராம்பாளையம் பகுதியிலிருந்து கூட்டு குடிநீர் திட்டத்தில் கிணத்துக்கடவு வழியாக கோவை குறிச்சி குனியமுத்தூர் வரை சுமார் 40 கிலோமீட்டர் தூரம் ராட்சச குழாய்கள் மூலம் தண்ணீரை கொண்டு செல்லப்படுகின்றன. இந்நிலையில் Pollachi அருகே உள்ள கிணத்துக்கடவு பகுதியில் குறிச்சி குனியமுத்தூர் கூட்டு குடிநீர் திட்ட பிரதான குழாய் உடைப்பு ஏற்பட்ட நிலையில் சாலையில் மழை வெள்ளம் போல் ஆறாக ஓடும் பல லட்சம் லிட்டர் தண்ணீர் பேரூராட்சி வணிக வளாகம் முன்பு குழாய் உடைப்பு ஏற்பட்டதால் வணிக வளாகத்திற்குள்ளே போக முடியாமலும் உள்ளே இருப்பவர்கள் வெளியே வர முடியாத சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளது. மேலும் சாலையில் மழை வெள்ளம் போல் பெருக்கெடுத்து ஓடும் இந்த தண்ணீரால் வாகன ஓட்டிகளும் சற்று சிரமத்தோட வாகனங்களை இயக்கி செல்கின்றனர். திடீரென இந்த குழாய் உடைப்பால் பல லட்சம் லிட்டர் தண்ணீர் வீணாக சாலையில் போனதால் பொதுமக்கள் அதிர்ச்சியில் ஆழ்ந்துள்ளனர். பாலவேல்,
விவரங்களுக்கு நன்றி சக்திவேல்.